என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோடு திரும்பி வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார். நான் தூணாக நிறுத்தின இந்த கல் தேவனுக்கு வீடாகும். தேவரே, எனக்கு தரும் எல்லாவற்றிலும் உமக்கு தசமபாகம் செலுத்துவேன் என்று சொல்லி பொருத்தனை பண்ணினார். அந்த பொருத்தனை ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுத்தார். உபவாசித்து ஜெபிக்கிற ஜெபத்திற்கு ஆண்டவர் உடனே பதில் தருவார். பொருத்தனை செய்து ஜெபிக்கிற ஜெபத்திற்கு ஆண்டவர் உடனே பதில் தருவார். எத்தனை முறை பொருத்தனை பண்ணியிருக்க நாம் மீறி விடுகிறோம். வேதம் சொல்லுகிறது, நீ பொருத்தனை செய், ஆனால் செய்துவிட்டால் அதை தாமதிக்க கூட உடனே செலுத்திவிடு. நீ பொருத்தனை செய்ய வேண்டும் என்று சொல்கிற கட்டாயம் அல்ல. ஆகையால் நீ பொருத்தனை செய்து செலுத்தாமல் இருப்பதை பார்க்கிலும் பொருத்தனை செய்யாமல் இருப்பது நல்லது என்று சொல்லி வேதம் நம்மை எச்சரிக்கிறது. ஆகையால் பொருத்தனை செய்ததை நாம் நிறைவேற்ற நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்னாள் பொருத்தனை செய்தால் உடனடியாக அதை அவன் நிறைவேற்றினான். நிறைவேற்றின உடனே